ஒரு பெண் VAO வயிற்றுல எட்டி உதைச்சிருக்காரு திமுக நிர்வாகி. அது இப்போ பூதாகாரமா வெடிச்சிருக்கு. அந்த விவகாரத்துல தமிழக முதலமைச்சரையும் திமுகவையும் போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக கடந்த 2 தினங்களை மட்டும் ஏகப்பட்ட போதைப் பொருள் விவகாரம் குறித்தான செய்திகள் தமிழகத்துல வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கு. கடந்த 2 நாட்கள்ல மட்டும் அவ்வளோ செய்திகள் வந்திருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட், லயோலா காலேஜ்ல படிச்ச முன்னாள் மாணவர்கள் IPDS அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனுடைய நிறுவன தலைவர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் அண்ணாமலையுடைய வெற்றி பற்றி பேசியிருக்காரு. அது பல பேரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அப்படி அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த ஒரு நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு இங்க சைட்ல ஒரு நியூஸ் கட் ஒன்று போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்க. பெண் VAOவை வயிற்றில் எட்டி உதைத்த திமுக நிர்வாகி ராஜீவ் காந்தி விழுப்புரத்தில் கைது செய்தது போலீஸ். டிஎம்கே ஃபங்க்ஷனரி அரஸ்டட் பெண் VAO வயிற்றில். ஒரு VAOவை, அதுவும் அவங்க ஒரு பெண், அவங்க ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம, அவங்க ஒரு அரசு அதிகாரின்னு கூட பார்க்காம அவங்களுடைய வயிற்றுல எட்டி உதைச்சிருக்கான் இந்த திமுக காரன். ஏங்க உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதே கிடையாதா? அப்ப என்னடானா பிரியாணி கடைகள்ல பாக்ஸிங் போட்டீங்க, அப்புறம் பியூட்டி பார்லர்ல வேலை பார்த்த ஒரு பொண்ணை பயங்கரமா அடிச்சிருந்தீங்க, கொடூரமா அடிச்சிருந்தீங்க. கடலூர்ல நடந்த சம்பவம் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இப்ப என்னடானா இத மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. இந்த செய்தி இருக்கு இல்லையா, வியோட வயிற்றுல எட்டி உதைச்சது, இந்த செய்தியானது பல ஊடகங்கள்ல போட்டிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நாளன்று திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தி என்ற நபர் பெண் கிராம நிர்வாக அலுவலர் சகோதரி திருமதி சாந்தி அவர்களை கன்னத்தில் அறைந்ததும் வயிற்றில் எட்டி உதைத்ததும் கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளது மிருகத்தனமானது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரர்கள் தேர்தல் பிரச்சார விதிகளை மீறியதாக பொய் புகார் அளிக்க மறுத்ததால் அதன் தொடர்ச்சியாக தேர்தல் நாளன்று இந்த கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார் திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தி. ஆட்சிக்கு வரும் முன்னர் தெரு தெருவாக சென்று மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தனது கட்சியினரை சிறிய அளவில் கூட கண்டிக்காததுதான் அரசு அதிகாரிகளுக்கு, குறிப்பாக பெண் அதிகாரிகளுக்கு எதிரான திமுகவினரின் தொடர் அராஜகத்திற்கு காரணம். பெண் கிராம அலுவலரை எட்டி உதைத்து தாக்கிய திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தியை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தெரிகிறது. அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஆட்சிக்கு வரும் முன்னர் தெரு தெருவாக சென்று மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தனது கட்சியினரை சிறிய அளவில் கூட கண்டிக்காததுதான் அரசு அதிகாரிகளுக்கு, குறிப்பாக பெண் அதிகாரிகளுக்கு எதிரான திமுகவினரின் தொடர் அராஜகத்திற்கு காரணம் அப்படின்னு சொன்னது இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நீங்க பார்த்திருப்பீங்க, பிரியாணி கடையில இந்த திமுக காரங்க பாக்ஸிங் போட்டிருப்பாங்க. ஃப்ரீயா பிரியாணி தரல, ஃப்ரீயா சோறு தரல அப்படின்றதுக்காக அந்த கடை உரிமையாளரை தாக்கியிருப்பாங்க.
அதுக்கப்புறமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ போயிட்டு மன்னிப்புலாம் கேட்டிருந்தாரு. அவங்களுடைய கடையிலே பாத்தீங்கன்னா அவர் சாப்பிட்டு கூட வந்திருப்பாரு. இது மாதிரியான சம்பவங்கள் நிறைய அந்த டைம்ல நடந்திருந்தது. அதுக்கப்புறமா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஓப்பனா மேடையிலே பேசியிருப்பாரு. யார் எங்க வம்பு வளர்க்குறாங்கன்னு தெரியல, என்னால நிம்மதியா தூங்க கூட முடியல, என்னை பார்த்தாலே உங்களுக்கே நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா மேடையிலே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாரு. திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவ்வளவு விஷயங்கள் சொல்றாரு, அவருடைய நிர்வாகிகளுக்கு சொல்றாரு. ஆனாலும் அவங்களுடைய நிர்வாகிகள் யாரும் சொல்ற பேச்சு கேட்கறதே இல்லை. மேலும் மேலும் பிரச்சனையா தான் உண்டு பண்றாங்களே தவிர முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க கேட்கறதே கிடையாது. திமுக தலைவர் அவர், ஓகேங்களா? திமுக தலைவரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சொல்றது கூட அவங்களுடைய நிர்வாகிகள் கேட்கறது கிடையாது. ஏன் இது மாதிரி இவங்க பண்றாங்கன்னு தெரியல. அப்போ நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது பாதிக்கப்பட்ட நபர்களை சந்திச்சு அவங்க கிட்ட மன்னிப்புலாம் கேட்டிருந்தாங்க. இது மாதிரிலாம் இதுக்கப்புறம் நடக்காது அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது, இதுக்கான ஆக்ஷன் எதை மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லை. எந்த ஒரு செய்திகளுமே அந்த விஷயங்கள் குறித்து போடவே இல்லை. இந்த திமுகவிற்கான எதிரி அதிமுகவோ பாஜகவோ மற்ற கட்சிகள்லாம் கிடையாது. திமுக இருக்கக்கூடியவர்கள் தான் திமுகவிற்கு எதிரியாக இருக்காங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு முதலமைச்சரா ஆயிருக்காரு நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பெயரை கெடுக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் தொடர்ந்து இந்த திமுக நிர்வாகிகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்போ இதெல்லாம் மாறப்போகுதோ, ஃபர்ஸ்ட் எப்போ இத மாதிரியான விஷயங்கள் செய்யறவங்க மீது சிவியரான நடவடிக்கை இவங்க எடுப்பாங்களோ தெரியல. அடுத்ததாக கடந்த 2 நாட்கள்ல மட்டும் தமிழகத்துல இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்தான செய்திகள் வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். செய்திகள்ல வந்ததே இவ்வளவு இருக்குன்னா செய்திகள்ல வராம எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கோ தெரியலங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. அதுல இதுல பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. இங்க சைட்ல நான் ஒன் பை ஒன்னா போறேன், தயவு செய்து பாருங்க. இது பாத்தீங்கன்னா 25ஆம் தேதி வந்த செய்தி. ரூபாய் 35 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல். விமானம் மூலம் கம்போடியாவில் இருந்து சென்னைக்கு கடத்தி கொண்டு வரப்பட்ட ரூபாய் 35 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல். போதைப் பொருள் கடத்தி வந்த இளைஞரை கைது செய்து அதிகாரிகள் விசாரணை. அடுத்து இதுவும் 25ஆம் தேதி வந்ததுதான். இறால் பண்ணை உரிமையாளர் கைது. அறந்தாங்கி மீமிசல் அருகே இறால் பண்ணையில் ரூபாய் 110 கோடி அசீஸ் போதைப் பொருள் சிக்கியது. போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த இறால் பண்ணை உரிமையாளர் முகமது சுல்தான் கைது. இறால் பண்ணை உரிமையாளர் முகமது சுல்தான் கைது. அடுத்து இதுவும் பாத்தீங்கன்னா 25ஆம் தேதி நடந்ததுதான். அரசு பேருந்து ஓட்டுநர் மீது தாக்குதல். விருதாச்சலத்தில் அரசு பேருந்தை வழிமறித்து ஓட்டுநரை தாக்கிய போதை ஆசாமி. இளைஞரை கைது செய்யக்கோரி பேருந்துகளை நிறுத்தி ஓட்டுநர் நடத்துனர்கள் போராட்டம். சாலையில் குறுக்கே நின்றவரை விலகச் சொன்னதால் தாக்குதல் என புகார். அடுத்து இது பாத்தீங்கன்னா இதுவும் 25ஆம் தேதி நடந்ததுதான். விடுதி அறையில் கஞ்சா பெண் ஐடி ஊழியர் கைது. விடுதி அறையில் கிடந்த சுமார் 1.3 கிலோ கஞ்சா பெண் ஐடி ஊழியர் கால் டாக்ஸி ஓட்டுநர் கைது.
இது சென்னையில நடந்திருக்கு. அடுத்து பாருங்க, தங்க காளி பாண்டி அப்படிங்கிறவர் தான் இந்த ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. தென்காசி மாவட்டம் சிவகிரியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது வெளிமாநிலங்களில் இருந்து தனது காரில் 600 கிலோ குட்கா கடத்தி வந்த திமுகவை சேர்ந்த தென்காசி மாவட்ட ஊராட்சி தலைவி தமிழ் செல்வியின் கணவர் போஸ் மற்றும் அவரது டிரைவர் லாசர் ஆகியோர் பிடிப்பட்டனர். இது இப்ப நடந்தது, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கஞ்சா போதையில் கண்ணில் பட்டவர்கள் மீதெல்லாம் விரட்டி விரட்டி கத்தி வெட்டு, கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தா உயிரே போயிருக்கும், நள்ளிரவு நடந்தது என்ன, பொதுமக்கள் பரபரப்பு பேட்டி. இது நடந்தது சென்னையில. அடுத்து பாருங்க, சென்னை தள்ளாடி தள்ளாடி வந்த இளைஞர் சோதனையில் சிக்கிய போதை மாத்திரைகள் பறிமுதல். இதுவும் நடந்தது சென்னையில தான். அடுத்து மது போதையில் தகராறு செய்த மகனை கொன்ற பெற்றோர். இது மன்னார்குடியில நடந்திருக்கு. இப்ப பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சிறு தொகுப்பு மட்டும்தான். என் கண்ணுல ட்விட்டர்ல மாட்டின இந்த செய்திகள் இது எல்லாமே, ஓகேங்களா? லாஸ்ட் 2 டேஸ்ல நடந்த விஷயங்கள் தான் இது எல்லாமே. தமிழகத்துல நடந்த விஷயங்கள். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து இரும்பு கரம் கொண்டு இது மாதிரியான கேடுகட்ட செயல்களை ஈடுபடுறவங்கள தண்டிக்கணும். இந்த விவகாரத்துல எந்த கட்சி சேர்ந்தவங்க இன்வால்வா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பாஜக காரங்க, திமுக காரங்க, அதிமுக காரங்க, மற்ற கட்சிக்காரங்க யாரா இருந்தாலும் இந்த விவகாரத்துல இன்வால்வ் ஆயிருக்கிறவங்கள தயவு செய்து விடாதீங்க. எல்லாருக்குமே கடுமையான தண்டனையை கொடுங்க. இது மாதிரியான செய்திகள் பார்க்கும்போது ஒரு சில இடங்கள்ல காமனா ஒரு கமெண்ட் எப்பவுமே இருந்துட்டே இருந்தது. அந்த கமெண்ட்டை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்க. தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு அதிரடியாக தடை விதிக்கப்பட்டது. அதுக்கு கீழே திரவ நைட்ரஜன் உணவுப் பொருட்கள் விற்கக்கூடாது என உத்தரவு. திரவ நைட்ரஜன் பயன்படுத்திய உணவுப் பொருட்களை விற்கக்கூடாது. சென்னையில் திரவ நைட்ரஜன் உணவுப் பொருள் விற்கப்படுகிறதா என ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு. அடுத்து திரவ நைட்ரஜன் தமிழக அரசு எச்சரிக்கை. திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்யும் வணிகர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசு அறிவிப்பு. Biscuit, wafer biscuit, ice cream போன்ற உணவுப் பொருட்களுடன் திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், தமிழக அரசு எச்சரிக்கை. அடுத்து பாருங்க, திரவ நைட்ரஜன் மூலம் தயாரிக்கப்படும் ஸ்மோக் பிஸ்கெட் வகைகளை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம், உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை. இந்த ஒரு செய்தி பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா இடங்களுமே கமெண்டா எல்லாருமே போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த திரவ நைட்ரஜன் உணவு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வெளியீடு இங்க போடுற, இதை செய்து பாருங்க. செய்தி வெளியீடு நாள் 25/4/2024. உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் 2006 பிரிவு 38(10) படி உணவு பாதுகாப்பு துறையை சேர்ந்த நியமன அலுவலர்கள் மற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் biscuit, ice cream, wafer biscuit போன்ற உணவுப் பொருட்களுடன் திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்ய உணவு வணிகர்கள் மீது உணவு பாதுகாப்பு மற்றும் சட்டம் 2006 படி உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறவங்க மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்துறதா இந்த ஒரு செய்தி வெளியீட்டுல இருக்கு. உங்களுக்கு இன்னொரு செய்தி வெளியீடு, இன்னொரு அறிக்கை நான் உங்களுக்கு போடுறேன், அதை தயவு செய்து பாருங்க.
இது என்னன்னா, இந்த பஞ்சு மிட்டாய் தடை வந்தது பாத்தீங்களா, அப்போ வெளிவந்த அறிக்கை தான் இது. இதை தயவு செய்து பாருங்க. பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதா தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது. மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் அறிக்கை. நம்முடைய அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களுடைய அறிக்கை தான் இது. இதுல பாத்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது. ஓகேங்களா, அது பாருங்க, நம்ம ஃபுல்லா படிக்க வேண்டாம், அந்த மார்க் பண்ணிருக்கிறத மட்டும் படிக்கலாம். இத மாதிரி நீங்க பஞ்சு மிட்டாய் வித்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்க உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்கள் அனைத்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது என்று மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்கள். இதுல கடுமையான நடவடிக்கை, இந்த பஞ்சு மிட்டாய் வித்தாங்கன்னா அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்லியிருக்காங்க. ஆனா இதே மாதிரி திரவ நைட்ரஜன் கலந்த உணவு விற்கிறவங்க மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி அறிக்கையில சொல்லியிருக்காங்க. சார், தயவு செய்து ஸ்பெஷல் கன்சர்ன் எடுத்து இந்த விவகாரத்தை கொஞ்சம் பாருங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ற உணவுகள் அது எல்லாமே ஆஸ் அ ஃபாதரா அந்த திரவ நைட்ரஜன் பயன்படுத்தி விற்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றதுனால எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத படிக்கும்போது உண்மையாலே அவ்வளோ பயமா இருக்கு. அதுவும் இந்த காலத்து பசங்க கிட்ட நாம என்ன செய்யாத, எதை பண்ணாத, எதை சாப்பிடாதன்னு சொல்றோமோ அதை தான் அடம் பிடிச்சு பண்றாங்க. ஸோ தயவு செய்து ஸ்பெஷல் கன்சர்ன் எடுத்து இந்த விஷயங்களை கொஞ்சம் பாருங்க. அதுவும் முக்கியமா இந்த திரவ நைட்ரஜன் கலந்த உணவு விற்கிறத கொஞ்சம் ஸ்பெஷல் கன்சர்ன் எடுத்து பாருங்க. எப்படி பஞ்சு மிட்டாய் வித்தா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னீங்களோ அதே மாதிரி இதை மாதிரி திரவ நைட்ரஜன் கலந்த உணவுப் பொருட்களை வித்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க. இந்த கோரிக்கையானது என்னோடது மட்டும் கிடையாதுங்க, என்ன மாதிரியா இருக்கக்கூடிய பெற்றோருடைய கோரிக்கையும் இதுவாதான் இருக்கு. அடுத்ததாக IPDS கருத்து கணிப்பு நிறுவனத்துடைய தலைவர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் எப்படி வின் பண்ண போறாரு, அங்க கூடிய மக்கள் எப்படி சேஞ்ச் ஆயிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருப்பாரு. உண்மையாலே இதை பார்க்கும்போது செம்மையா இருந்தது, செம்ம கூஸ் பம்ஸா இருந்தது. ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம மற்ற விஷயங்களை பார்க்கலாம்.
அதாவது அவங்கள வாக்கில் இவங்க போய் கேட்கல. ஸோ அண்ணாமலை பிடிப்பதனால் அதிமுக வந்து ஓட்டு வருது சார். ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டே இருக்குவேன், மாற்றி ஓட்டு போறேன்னா உன்னுடைய செயல் பிடிக்கணும்னு அர்த்தம். ஸோ அங்கே வெற்றிடம் இருக்கு. ஸோ வெற்றிடம் நிற்பது யார் அப்படின்ற போது சமூகத்தை பார்க்கல, மொழியை பார்க்கல, அந்த இடத்துல மனுஷனை பார்க்குறான். அப்படி மனுஷனை பார்க்குறேன்னா அண்ணாமலை. அதுக்காக விடப்பட்ட ஓட்டை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா களத்தில் 6 தொகுதி நான் வந்து இன்ச்சிச்சா லென்ஸ் போட்டு நான் வந்து பார்க்கப்பட்டேன். கண்களில் வந்து உற்று நோக்கிறதை விட ஒவ்வொருத்தரையும் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்த மாதிரி மக்களை நாங்கள் வந்து பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் அனைத்து வித மக்களும் சந்தித்து பார்க்கின்ற போது அங்கே ஒரு எழுச்சி பிறக்கிறது சார். நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக இப்படி ஒரு எழுச்சி நான் பார்க்கல. கலைஞர் ஜெயலலிதா இருந்துச்சு. கலைஞர் வந்து என் உயிரும் மேலே உடன்பிறப்பேன்னு சொன்னால் அவன் வந்து கஞ்சிலாமே கூட இருப்பான், தலைவர் இறந்துனா இறந்துருவான். அந்த மாதிரி பற்று வந்து கலைஞர்கிட்ட இருந்துச்சு, எம்ஜிஆர் இருந்துச்சு. ஜெயலலிதா மேலே கூட ரத்தத்தின் ரத்தம் உடன்பிறப்பேன்னா அதுக்கு அவனுக்கு என்னென்ன தெரியும், வாழ்க்கையை மறந்து கூட மகுடியா வந்து வாழ்நாள் முழுக்க வந்துடுவான். அப்படி இருக்கப்பட்ட ஒரு கூட்டம் தமிழர் கூட்டம். அதை வைத்துக்கொண்டு அவர்கள் பிழைத்துக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அறிவு அரசியலையும் மாற்று அரசியலையும் பார்க்கிற நபராக அண்ணாமலை பார்க்கப்படுறாங்க. எழுதி வச்சுங்க, நிறைய பேர் சொல்றாங்க 2024 இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அரசியலில் அண்ணாமலையுடைய வாழ்க்கை அத்தியாயம் முடிந்துடுறாங்க. அன்னைக்கு தான் நான் தொடர்ந்துன்றேன். ஏன்னா அன்னைக்கு தான் அவருடைய பிறந்தநாள் நினைக்கிறேன். நான் ஜூன் 4 அவருடைய பிறந்தநாள் நினைக்கிறேன். அன்னைக்கு கிடைக்கிற பரிசாக கோவை மக்கள் கொடுக்குற பரிசாக நான் பார்க்கப்படுறேன். ஜூன் 4 பிறகு தமிழகத்தில் அதுக்கடுத்து அரசியல் கவுண்டவுன் அண்ணாமலை ஸ்டார்ட் ஆகும்னு எதிர்பார்க்க கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி ஸ்டார்ட் ஆகிற போது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக ஆகுவதற்கான வாய்ப்பு உருவெடுக்கக்கூடிய நபராக அண்ணாமலை நான் பார்க்குறேன்.
இல்லை சார், ஒரு சாமானிய கருத்தை விட ஒரு அரசியல் நீங்கள் ஒரு நாள் ஆய்வாளராக இருந்திருக்கீங்கல்ல, அதில் பார்க்கும்போது இந்த வேலுமணி சொன்ன அந்த பூத் கமிட்டி முக்கியம் தானே ஒரு அரசியலுக்கு. அப்படி இருக்கும்போது 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் நீங்கள் சொல்லும்போது ஒரு பூத் கமிட்டி கூட அமைக்காம அண்ணாமலை அவர்கள் இந்த 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெற முடியுமா?
உங்களுக்கு நான் வரேன். இதே வேலுமணி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆளுங்கட்சி இருந்தார்ல, ஆர்கே நகரில் பூத்து கமிட்டி டிடி இருந்துச்சா? நீங்கள் பழைய சித்தாந்தத்திலே என் தலைவர் என் பிராண்டுடா, தலைவன் மூஞ்சிடா, என் பேச்சுடா அப்படின்னு இந்த ஏமாத்துகிற முட்டாத்தனம் அரசியல் செய்கிற நிலைமைகள் மாறிவிட்டது. இன்றைக்கு மக்கள் தேடுதல் வந்துவிட்டது. திராவிட இயக்கங்கள் அழிவதற்கான சூழ்நிலை வந்துவிட்டது. மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க. அப்படி மாற்றத்தை கொடுப்பவங்க யாருன்னு பார்க்குற போது இந்த இடத்துல அண்ணாமலைக்கு சீமானுக்கு இல்லை. சீமான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு, உட்கட்டமைப்பு, அதாவது social media, Facebook, Instagram, Twitter, WhatsApp எல்லாம் பார்த்தா கூட அதுக்கான ஒரு ஈர்ப்பு வந்தால் கூட சில ஓட்டுகள் தான் இளைஞருடைய ஓட்டு வருதோடைய ஒட்டுமொத்த ஓட்டுகளை பெறுவதற்குரிய சூழ்நிலை சீமானுக்கு இல்லை. சீமான் விஜய் ஒன்று சேர்ந்தா கூட பர்சன்டேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போதே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்க போது இந்த ஸ்டாண்டு தான் வருகிற 2020 அண்ணாமலை எடுப்பார்னு நினைக்கிறேன். அப்படி எடுத்தார்னா
அதாவது திரு திருநாவுக்கரசு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மக்களிடத்துல ஒரு எழுச்சியை பார்க்கிறேன், அந்த எழுச்சிக்கான காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். அண்ணாமலையுடைய அரசியல் அறிவு சார்ந்த அரசியலா இருக்கு, மாற்று அரசியலா இருக்கு. அந்த அரசியலை தான் மக்கள் விரும்புறாங்க. சோ கண்டிப்பா மக்கள் அண்ணாமலை அவர்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கறத சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறமா அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கையானது க்ளோஸ், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் இருக்கவே மாட்டாரு அப்படி மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய பேர்னா யாருன்னா இந்த பாஜகவுக்கு எதிராக அண்ணாமலை அவர்களை பார்த்து பொறாமப்படுறாங்களே ஒரு சில பேர், அவங்க எல்லாருமே இதே மாதிரியான ஒரு கருத்து தான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் அவனுக்கு அதை மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இவன் அப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். ஆனா அண்ணாமலையுடைய வாழ்க்கையானது ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறமா தான் ஆரம்பிக்க போகுது. அவருடைய கவுண்ட் டவுன் அப்பதான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கறத இவர் சொல்றாரு. அண்ட் நம்முடைய அண்ணாவுடைய பிறந்த நாள் ஜூன் 4ஆம் தேதி தான். அவருடைய பிறந்த நாளுக்கு மக்கள் அவரை எம்பியா ஆக்க போறாங்க, அவருடைய பிறந்தநாள் பரிசாக எம்பி பதவியை மக்கள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் திரு திருநாவுக்கரசு அவர்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, அண்ணாமலை அவர்களால தமிழகத்துடைய முதலமைச்சரா ஆக முடியும், அந்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்முடைய திருநாவுக்கரசு அவர்கள் சொல்றாரு. தொடர்ந்து இந்த அதிமுக காரங்க எடுத்து வச்ச இந்த குற்றச்சாட்டுகள் என்னன்னா, குற்றச்சாட்டுகள் சொல்ல முடியாது, கேலி பண்ற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி பேசின விஷயங்கள் என்னன்னா, இந்த பாஜக கிட்ட பூத் ஏஜென்ட்டுகளே கிடையாது, வேலை பாக்குறவங்களே கிடையாது, பாஜக காலே கிடையாது, அப்புறம் எப்படி அவங்க கால் விட்டுருவாங்க, அவங்க கிட்ட இந்த பூத் ஏஜென்ட் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
அந்த பழைய பேச்செல்லாம் இதுக்கப்புறமா எடுபடாது. மக்கள் மாறிட்டாங்க, மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க. அந்த ஒரு மாற்றம் அண்ணாமலை அவர்கள் தான், அண்ணாமலை அவர்கள் தான் வரணும் அப்படிங்கிறத மக்கள் விரும்புறாங்கன்னுட்டு திரு திருநாவுக்கரசு அவர்கள் சொல்றாரு. மக்கள் விரும்பும் தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. சோ கண்டிப்பா அண்ணாமலை வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதையும் இவர் தொடர்ந்து சொல்லியிருப்பாரு. பார்ப்போம். ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய அண்ணாமலையுடைய பிறந்த நாள். கண்டிப்பா நாம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்போம். ஜூன் 4ஆம் தேதி அவருடைய பிறந்த நாளைக்கு நாம எல்லாருமே அவருக்கு வெற்றியா தான் பரிசா கொடுக்க போறோம், அவரை நாம எம்பி ஆக்கி அழகு பார்க்க போறோம் அப்படிங்கிறத நம்ம கடந்த வீடியோக்களை சொல்லியிருக்கோம். அதே தான் இவரும் சொல்லியிருக்காரு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஓய்வெடுக்க மாலத்தீவு செல்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். குடும்பத்தினருடன் ஓய்வெடுக்க ஏப்ரல் 29ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் மாலத்தீவு செல்கிறார். மே 7 வரை அங்கு தங்க திட்டம். எதனால நம்முடைய முதலமைச்சர் இப்படி பண்றாருன்னு தெரியலங்க. ஏன்னா நம்ம நாட்டிற்கும் இந்த மாலத்தீவுக்கும் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. நம்ம தொடர்ந்து அது குறித்தெல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். சோ முதலமைச்சர் எதுக்கு இப்படி போறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அவங்க முன்கூட்டியே பிளான் பண்ணிருப்பாங்க போல, தெரியல. இதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போறதை விட தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துக்கு போயிருக்கலாம். முதலமைச்சர் இப்படி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா ஸ்தலத்துக்கு போனார்னா கண்டிப்பா அங்க டூரிசம் ஆனது பயங்கரமா டெவலப் ஆகும். நிறைய பேர் வருவாங்க. எப்பா நம்முடைய முதலமைச்சரே இந்த இடத்துக்கு வந்திருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. நம்முடைய தமிழக டூரிசத்தை அதை இம்ப்ரூவ் பண்ற மாதிரியும் இருக்கும், அதை ப்ரொமோஷன் பண்ற மாதிரியும் இருக்கும். ஆனா ஏன் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போனாருன்னு தெரியல, அதுவும் குறிப்பிட்டு இந்த மாலத்தீவுக்கு போனாருன்னு தெரியல. இங்க இருக்கக்கூடிய இந்த இணையதள ஊப்பிக்கள், இந்த ஊப்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா ஏதோ பாஜகவை வெறுப்பேத்துற மாதிரியும் மோடி அவர்களை வெறுப்பேத்துற மாதிரியும், பாத்தீங்களா எங்களுடைய முதலமைச்சர் மால்டீவ்ஸ்க்கு போறாரு, மால்டீவ்ஸ்க்கு போறாரு அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னங்க இது? ஆல்ரெடி நமக்கும் அந்த மால்டீவ்ஸ்க்கும் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்ததுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். பாஜகவை வெறுப்பேத்துறதா நினைச்சுக்கிட்டு நீங்க இத மாதிரியான செயல்களை செய்வீங்க. நான் இந்த ஊபிஸ்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா? எதுக்கு நீங்க இப்படி பண்றீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சாதாரணமா கூட போயிருக்கலாம். ஆனா நீங்க இது மாதிரிலாம் பேசுறதுனால சோசியல் மீடியால எதை மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் பில்ட் ஆகுது? எதுக்கு இப்படி பண்றீங்க? அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. இந்தியாவை விட்டு வெளியேற நேரிடும் வாட்ஸ்அப் பயனர்களின் தனியுரிமையை பாதிக்கும் வகையில் end-to-end encryption உடைத்து இந்திய அரசு எங்களை கட்டாயப்படுத்தினால் நாட்டை விட்டு இச்செயலி வெளியேற நேரிடும் என டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அந்நிறுவனம் வாதம். ஒன்றிய அரசின் புதிய ஐடி விதிகளை எதிர்த்து தொடர்ந்த வழக்கின் விசாரணையில் இந்த வாதத்தை வாட்ஸ்அப் முன்வைத்துள்ளது. இந்த விதிகளின்படி குற்ற வழக்குகளின் விசாரணைக்காக அரசு கேட்கும் பட்சத்தில் என்கிரிப்ஷனை உடைத்து பயனர்களின் சாட் தகவல்களை வாட்ஸ்அப் வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வாட்ஸ்அப் சொல்லியிருக்கு இல்லையா, இந்தியாவை விட்டு நாங்க வெளியேறிடுவோம், நீங்க இது மாதிரியான விஷயங்களை கேட்டீங்கன்னா நாங்க இந்த நாட்டை விட்டு வெளியேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுற மாதிரி தொழில பேசியிருக்காங்க இல்லையா. அந்த வாட்ஸ்அப் நிறுவனத்திற்கு நாம ஒரு சில முக்கியமான டேட்டாஸை சொல்லி ஆகணும். என்னன்னா, இந்த உலகத்துல மொத்தம் வாட்ஸ்அப் யூசர்ஸ் பாத்தீங்கன்னா 2.75 பில்லியன்ஸ் யூசர்ஸ் இருக்காங்க.
அதுல 5 பேர்ல ஒருத்தர் இந்தியாவை சேர்ந்தவர்கள். 5ல ஒருத்தர் இந்தியாவை சேர்ந்தவங்க தான் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்றாங்க. சோ கிட்டத்தட்ட அரை பில்லியன் யூசர்ஸ் இந்தியால தான் இருக்காங்க. இந்தியாவை விட்டு இந்த வாட்ஸ்அப் வெளியே போச்சுன்னா மார்க் மாமா நீ என்ன பிச்சை எடுப்ப? தெரியாம கேக்குறேன், இந்தியால கிட்டத்தட்ட அரை பில்லியனுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த வாட்ஸ்அப்பை யூஸ் பண்றாங்க. நீ வெளியே போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த டிக்டாக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உனக்கும் ஏற்படும். ஸோ எங்களுக்கு அதுல பெருசா எந்த விதமான லாஸும் கிடையாது. லாஸ் உனக்கு தான், உனக்கு தான் அந்த லாஸ். அடுத்ததாக இதை பாருங்க, cow dung mixed in water tank in Dalit colony. இது திருச்சியில நடந்திருக்கு. வேங்கவையில நடந்த சம்பவமானது இன்னமும் முடியல. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னமும் அந்த கேவலமான செயல் செஞ்சவன இன்னும் பிடிக்கவே இல்லை. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இத மாதிரி தண்ணீர் தொட்டில மாட்டு சாணத்தை கலந்துருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ தெரியல. கடைசியாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேற்கு வங்கத்தின் சந்தேஷ்கலி என்னுமிடத்தில் சட்டவிரோதமாக ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு தேசிய பாதுகாப்பு படை விரைந்துள்ளது. இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அப்படியே அதை பாருங்க. நம்மளுடைய வீரர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு போயிட்டு மொத்தமா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் இது மாதிரியான ஆயுதங்கள் பதுக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. ஏகப்பட்ட ஆயுதங்களை அவங்க கைப்பற்றியிருக்காங்க. இது நம்முடைய மம்தா தீதி இருக்காங்க இல்லையா, அவங்க ஆள்கிற மாநிலம். அவங்க பழைய மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க போல. இப்போ தொக்கா மாட்டிட்டாங்க. அண்ட் இதே நாள்ல தான் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அங்க ரோட் ஷோக்கு போயிருக்காரு. பாருங்க எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. இந்த ஒரு சம்பவத்தினாலேயே நிறைய பேரால இன்னைக்கு கிடையாது, நேத்துக்கு சரியா தூங்கி இருக்க முடியாது. வெஸ்ட் பெங்கால மட்டும் பாஜக தட்டி தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியால பார்டர் இஷ்யூன்றது கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. இல்லீகலா இந்த நாட்டுக்குள்ள ஊடுருவரானாங்க பாத்தீங்களா, அவனுங்களால அதுக்கப்புறமா ஊடுருவவே முடியாது. பாஜக அந்த அளவு ஃபுல் செக்யூர் பண்ணிடுவாங்க. ஸோ பாஜக அந்த இடத்துல வின் பண்றதுக்கு நாம இறைவனை வேண்டிக்கலாம். ஏன்னா பாஜக வந்தா மட்டும்தான் பார்டர் ஸ்டேட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருக்கும். இவங்க வரணும், இவங்க வந்தா மட்டும்தான் இல்லீகலா உள்ள வரவனுங்க, இந்த நாட்டிற்கு எதிராக சதி வேலை செய்யறதுக்காக வரானுங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அழிக்க முடியும். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.